هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் சாலிஹாத் வ தவாஸவ் பில் ஹக் வ தவாஸவ் பிஸ்ஸப்ர். அளவில்லா கருணையும் புகழுமுடைய ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் உத்தம சஹாபாக்களின் மீதும் உலக முஸ்லீமான ஆண் பெண் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று கூறி, என்னுடைய Wahdat இஸ்லாமி அகில இந்திய அளவில் நடைபெறும் ஈமான் இஸ்திகாமத் தொடர் பிரச்சாரம் துல்ஹஜ் 1 முதல் 8 வரை இருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் சமகால சூழலில் ஈமானும் இஸ்திகாமத்தும் என்ற ஒரு சிறிய தலைப்பில் என்னுடைய உரையை சமர்ப்பிக்கின்றேன். கண்ணியமிக்க மூமினான முஸ்லிமான நல்லடியார்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர் என்ற அந்த அத்தியாயம் திருமறையின் 103வது அத்தியாயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அத்தியாயத்தை பற்றி இமாம் சாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும் பொழுது, படைப்பாளன் அல்லாஹ் திருக்குரானை இறக்காமல் இந்த ஒரு அத்தியாயத்தை மட்டும் வஹியாக அனுப்பியிருந்தால் இதுவே பரந்த பொருள் கொண்ட மனித சமூகத்தை வழி நடத்துவதற்கு போதுமானதாக இருக்கும் என்று தன்னுடைய கருத்துரையை கூறினார்கள். இதில் இறைவன் காலத்தை சத்தியத்திற்கு அழைக்கின்றான். அங்கே இருக்கக்கூடிய மனிதனை பற்றி அவன் நஷ்டத்தில் இருப்பதாக கூறுகின்றான். நஷ்டத்தில் இல்லாத லாபமுடைய மனிதர்களையும் அதற்கான சூழலையும் வழிமுறையும் சொல்கின்றான். வல்ல அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் மனிதனை சிந்திக்க கூறுகின்றான். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு சாலிஹாத். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான். ஆயினும் எவர்கள் ஈமான் கொண்டு சாலிகான நல்ல அமல்கள் செய்து சத்தியத்தை கொண்டும் பொறுமையை கொண்டும் உபதேசிக்கின்றார்களோ அவர்களை தவிர என்ற முத்தாய்ப்பாக இந்த வசனம் நமக்கு பல பாரதூரமான விளக்கங்களை அளிக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இதில் அல்லாஹ் காலத்தை சத்தியத்திற்கு அழைத்ததின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவித்தது போன்று, நீங்கள் காலத்தை திட்டாதீர்கள், அல்லாஹ்வே காலமாக இருக்கிறான் என்ற அடிப்படையில் நேற்று இன்று நாளை என்று எல்லா காலத்திற்கும் வல்ல அல்லாஹ் தான் ரப்பாக இருந்து கொண்டிருக்கின்றான். இந்த காலத்தில் பல சமூகங்கள் தோன்றியிருக்கின்றன, பல நாகரிகங்கள் சாம்ராஜ்யங்கள் தோன்றியிருக்கின்றது. ஆனால் என்றும் மறையாதவனாக வல்ல அல்லாஹ் மட்டுமே இருந்து கொண்டிருக்கின்றான். இந்த அத்தியாயத்தில் நம்மை சிந்திக்க சொல்வது, அல்லாஹ் மறதியும் பலகீனமும் உள்ள மனிதன் இந்த உலகத்தில் தாம் ஏன் பிறந்தோம் என்ற நிலையில் படைப்பின் நோக்கத்தை மறந்து அவன் இந்த விழிப்புணர்வு இல்லாமல் ஒரு விரக்தியின் மனநிலையில் கோழையாக இருப்பதின் காரணமாக அல்லாஹ் காலம் என்று குறிப்பிடுவது மனிதனை மறுமையை நோக்கி அழைப்பதற்காக குறிப்பிடுகின்றார். அந்த மறுமையை பற்றிய விழிப்புணர்வையும் அஜாக்கிரதையுமாக இருக்கக்கூடிய மனிதன் காலத்தை அணுகுவதில் விரயம் செய்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். தன்னுடைய உடனடி தேவை, தற்காலிக கால சூழலில் உருவாகி இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உலக சூழலின் அடிப்படையிலேயே அவன் நிவாரணம் காண்பதிலும் கால விரயத்தை செய்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. நாளை உலக சூழலை பற்றி பயம், அதற்கான நிவாரணம், தானும் இந்த உலகத்தில் தனக்கு முன்னர் வாழ்ந்தவர்கள் அழிந்து விடுவார்கள், நாமும் அழிந்து விடுவோம் என்ற எண்ணம் இல்லாமல் அதில் மூழ்கி விடைதிடக்கூடிய சமூக அமைப்பில் மனிதனின் நஷ்டத்தை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இங்கு அல்லாஹ் நஷ்டம் என்று சொல்வது பொருளையோ மனிதன் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய உலக நிகழ்வுகளே அல்ல, மாறாக வல்ல அல்லாஹ் இங்கு நஷ்டம் என்று குறிப்பிடுவது நிராகரிப்பவர்கள் என்னை என்று என் அடியார்களை தம் பாதுகாவலராக எடுத்துக்கொள்ளலாம் என்று எண்ணுகிறார்களா? நிச்சயமாக இக்காபிர்கள் இறங்குமிடம் நரகத்தை சித்தப்படுத்தி வைத்திருக்கின்றோம். செயல்களில் மிக பெரும் நஷ்டவாளிகள் யார் என்பது நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? நபியே, நீர் கேட்பீராக, யாருடைய முயற்சி இவ்வுலக வாழ்க்கையில் பயனற்று போயிருக்க தாங்கள் மெய்யாகவே அழகான காரியங்களை செய்வதாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள்தாம் அவர்கள் தங்களுடைய இறைவனின் வசனங்களை அவனை சந்திப்போம் என்பதையும் நிராகரிக்கிறார்கள். அவர்களின் செயல்கள் யாவும் வீணாகும், அவர்கள் நஷ்டமுடையவர்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் குறிப்பிடுகின்றான். குறிப்பாக இந்த ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஈமான்தாரிகளை பற்றி, ஈமான் கொண்டவர்களே, உங்கள் செல்வமும் உங்களுடைய மக்களும் அல்லாஹ்வின் நினைப்பை விட்டும் உங்களை பராமுகமாக்கிவிட வேண்டாம் என எவர் இவ்வாறு செய்கிறாரோ அவர் நிச்சயமாக நஷ்டமடைந்தவர் என்று அல்லாஹ் இங்கேயும் நஷ்டத்தை குறிப்பிடுகின்றான். மனிதர்களில் ஓர் உறுதியும் இல்லாமல் ஓரத்தில் நின்று கொண்டு அல்லாஹ்வை வணங்குவதிலும் இருக்கின்றான். அவனுக்கு ஒரு நன்மை ஏற்படுமாயின் அதை கொண்டு அவன் திருப்தி அடைந்து விடுகின்றான். ஆனால் அவனுக்கு ஒரு சோதனை ஏற்படுமாயின் தன் முகத்தை அல்லாஹ்வை மட்டும் திருப்பிக் கொள்கின்றான். இத்தகையவன் இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டமுடையவனாக இருக்கின்றான். இப்படி அல்லாஹ் நஷ்டம் என்பதற்கு குறிப்பாக மறுமையை பற்றிய அந்த கொண்டிருக்கக்கூடிய ஈமானின் அடிப்படையில் வாழாத அந்த சூழலை பற்றி தான் சொல்கின்றான். அன்பிற்கான சகோதரர்களே, இந்த இந்திய சமூகத்தில் நம்முடைய ஈமானை பதம் பார்க்கக்கூடிய எண்ணற்ற நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். இவற்றில் எப்படி நம்முடைய ஈமானை இந்த காலச்சூழலில் நிலைநிறுத்துவது என்பதற்கு பலர் கவுன்சிலிங் செய்யக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, நம்ம ஈமானை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. முடிந்தால் எந்த அளவிற்கு இந்த கால சூழலில் நாம் பிற அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் நம்மை அழித்து விடுவார்கள் என்ற சூழல் இருந்தால் அனுசரித்து வாழ வேண்டுமோ அந்த வாழ்க்கைக்கு பழகி கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் அல்லாதவர்கள் பாதுகாவலாக வைத்திருக்கக்கூடிய கொள்கைகளை, கோட்பாடுகளை, சூழ்நிலைகளை, வணிக செல்வ வழிமுறைகளை தங்களுடைய ஈமானின் சூழலை சுவையை மறந்து மாறிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலை பார்க்கின்றோம். அன்பானவர்களே, ஈமான் என்பது மறைமுகமாக இருக்கும் பொழுது அது சுடராக தான் இருந்தது. அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டில் அது மறைமுக தர்பியாவாக அது பயிற்சியாக இருந்த பொழுதும் அன்றைய டாக் ஆஃப் டவுனாக ஈமானை பற்றிய, ஈமான் கொண்டவர்களை பற்றிய, ஈமானின் கோட்பாடுகளை பற்றிய பேச்சு தான் இருந்தது. அதே ஈமான் வெளிப்படையாக உலகத்தின் அதிகாரமாக அது மாறிய மதினாவிலும் அது உலகை கவர்ந்து இழுத்ததை நாம் பார்க்கின்றோம். ஆக ஈமான் என்பது மறைந்திருந்தாலும் அது வெளிப்படையாக இருந்தாலும் முழு மனித சமூகத்தையும் உலகையும் கால சூழலையும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இன்றைய அமைப்பு முறையில் நம்முடைய உலக வாழ்க்கை இங்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், அரச அமைப்பு பாசிச பயங்கரவாதிகளால், கால சூழலால் இந்த உலகை கட்டி ஆள வேண்டும் என்று மறுமையை பற்றி எண்ணம் கொண்டு வாழக்கூடிய ஒவ்வொருவரும் நம்முடைய ஈமானுக்கான நெருக்கடியாக மாறியிருக்கின்றார்கள். இந்த நெருக்கடியில் எப்படி மீள்வது, எப்படி ஈமானை பிரகாசிக்க செய்வது, எப்படி நம்முடைய மதிப்பையும் கண்ணியத்தையும் உயர்த்தி இந்த கால சூழலில் நம்முடைய ஈமானின் தாக்கத்தையும் நம்முடைய இஸ்திகாமத்தையும் நிலைநிறுத்துவது என்பதற்கு மாறாக இங்கு ஏற்படக்கூடிய சோதனைகள், துயரங்கள், இடர்பாடுகள் எல்லாம் ஈமானுக்கு உரம் என்ற நிலை மாறி ஈமான் கொண்டிருப்பதால் தான் இவ்வாறு இருக்கிறது என்று ஒரு கோழைத்தனத்தை தன்னை அடையாளப்படுத்துவதில் தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ளக்கூடிய நிலையில் இன்றைய முஸ்லிம் சமூகம் மாற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் நான் ஈமானிய கொள்கைவாதி, நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவன், இஸ்லாமியை வழிமுறையாக வாழ்க்கையாக வைத்திருக்கக்கூடியவன் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த தொடர் பிரச்சாரத்தின் மூலமாக இந்திய சமூகத்தில், குறிப்பாக நாம் வாழக்கூடிய தமிழகத்தில் இந்த ஈமானை உரம் சாட்டக்கூடியவர்களாக இந்த ஈமானின் பிரதிபலிப்பை நம்மளவிலும் முழு மனித சமூகத்திற்கும் உலகின் அனைத்து வஸ்துக்களுக்கும் சான்று பகர்வர்களாக நாம் மாற வேண்டும். அதற்கான பல்வேறு உறுதிகளை, நன்மைகளை அல்லாஹ் சொல்றான். இது போன்ற உலகத்தில் தங்களை பெரிய சாம்ராஜ்யங்களாக வைத்துக் கொண்டிருந்தவர்கள், உலகத்தில் பெரும் சாம்ராஜ்யங்களை கட்டி ஆழ்ந்தவர்கள், முழு அதிகார பலத்தோடு இருந்தவர்கள் எல்லாம் அழிந்து போன வரலாற்றை, சரித்திரத்தை நாம் படிக்கின்றோம். அவங்க எங்க இன்னைக்கு இருப்பவர்களை விட பல மடங்கு எல்லா நிலையிலும் தங்களை உயர்ந்தவர்களாக மனித சமூகத்தில் உலகை ஆள வந்தவர்கள் என்று கோலோச்சியவர்களை எல்லாம் இன்று வரலாறாக நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனையோ சமூகம் நாகரிகத்தில், எழுச்சியில், பண்பாட்டில் தாங்கள் மிளிந்தவர்கள் என்று வாழ்ந்தவர்கள் எல்லாம் கோடான கோடி மக்கள் எல்லாம் பிறந்து வாலிபமாகி மறைந்து விட்டு போய்விட்டார்கள். அவர்கள் எல்லாம் எங்கே என்ற சூழலே நமக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு ஈமானுக்கான பகரமாக இருக்கின்றது. பெரும்பாண்டமான இராணுவ படைகளை தங்களை வல்லரசுகளாக காட்டிக்கொண்டவர்கள் தங்களுடைய அதிகாரத்தின் பலனை கொண்டு நானே இறைவன், என்னையே வணங்க வேண்டும் என்ற மன்னாதி மன்னர்களெல்லாம் மண்ணுக்குள் புதையுண்டு இன்று பலரின் ஞாபகத்திலிருந்தே மறந்து போய்விட்டார்கள். இதையெல்லாம் ஒரு ஈமானிய கொள்கை பிரகாசத்தில் நாம் படித்தோம் என்று சொன்னால், அதை அணுகினோம் என்று சொன்னால், கால சூழ்நிலைகள் காலமாக அல்லாஹ் இருக்கின்றான். இங்கு வரக்கூடிய எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட துன்பங்கள், துயரங்கள், இன்பமான சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட நிலை வந்தாலும் ரப் என்ப அந்த அல்லாஹ் என்ற தவிர இந்த உலகத்துக்கான நாயன் இல்லை. அந்த நாயன் காலத்தை சரியான முறையில் ஈமானிய அடிப்படையில் பயன்படுத்த வேண்டும். நம்மை சோதனைக்குள்ளாக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் நாம் மீள் எழுச்சி பெற வேண்டும் என்ற வழிமுறையைத்தான் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு வழிகாட்டியிருந்தார்கள். ஆனால் இந்த இந்திய சூழலில் நம்முடைய இபாதத்துகளை, நம்முடைய கொள்கை கோட்பாடுகளை, நம்முடைய ஷரியத்துகளை, நம்முடைய பண்பாடை, நம்முடைய கலாச்சாரத்தை ஒடுக்குவதின் மூலமாக முழுமையாக இந்த தீனிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு இந்த எதிர் சமூகம், சைத்தானிய படையினர் முழுமையாக தன்னுடைய பிரயோகத்தை பயன்படுத்தி வருகின்றார்கள். இந்த சூழலில் தான் நாம் மீண்டும் ஈமான் கொள்ள வேண்டிய நிலையில் கொண்டிருக்கக்கூடிய ஈமானில் உறுதியாக மாற வேண்டிய ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். நம்ம ஏனென்று சொன்னால், இன்றைய அநியாயக்காரர்களை பற்றி, வாழ்ந்து மறைந்த கோடான கோடி அக்கிரமக்காரர்களை பற்றி வல்ல அல்லாஹ் திருமறையில் குறிப்பிடும் பொழுது, நாளை மறுமை நாளில் கை செய்தப்பட்டவர்களாக மறுமையின் நிகழ்வில் காலம் நஷ்டம் என்பது உண்மையில் தெரிய வேண்டிய இடம் அது மறுமையில் தான். அந்த மறுமையில் கதறுவார்கள், என் தாய் என்னை பெற்றெடுக்காமல் இருக்க வேண்டுமே. அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, நான் ஒரு பறவையாக, மரம் கொத்தி பறவையாக ஆகியிருக்க வேண்டுமே, நான் ஒரு சருகாகவோ ஒரு புல்லாகவோ ஆகியிருக்க வேண்டுமே, நான் பிறக்காமல் இருந்திருக்க வேண்டுமே என்று கை சேதப்படக்கூடியவர்களுக்கு மத்தியில், அந்த அந்த ஜனத்தின் மத்தியில் அங்கு கண்ணியமாக இறைவன் பொருத்தத்துடன் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த ஈமானை இது போன்ற சோதனைகளில், இடர்பாடுகளில் அவர்களுக்கு ஒரு துயரம், துக்கம் என்று வரும் பொழுது இதில் இஸ்திகாமத்தாக இருந்து இந்த ஈமானின் மூலமாகத்தான் நாம் இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் வெற்றி பெற முடியும் என்று யாரெல்லாம் இருந்தார்களோ, யாரெல்லாம் அதன் அடிப்படையில் அமல் செய்தார்களோ, அந்த அமலின் அடிப்படையில் சத்தியத்தை சொல்லி அவர்கள் பிறருக்கு ஏவினார்களோ, அதில் பொறுமையையும் இஸ்திகாமத்தையும் கடைபிடித்தார்களோ, அவர்களெல்லாம் இறைவனின் பேருபகாரத்தை பெற்றவர்களாக நாளை மறுமை நாளில் மிக உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சுவனத்தை அடைய முடியும். நம்மளே வாழ்க்கையில பார்க்கிறோம், இந்த உலகத்தில் ஒரு உயர்வான நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் உலகியல் வாழ்க்கைக்கு கூட நம்ம என்ன செய்யறோம், நிறைய இடர்பாடுகள், கஷ்டங்கள், துயரங்களை பார்க்கிறோம். அவற்றையெல்லாம் ஒரு மோட்டிவேஷனாக, வாழ்வையில் உயர்வதற்கான ஒரு முயற்சியாக பார்க்கக்கூடிய ஒரு குறு மனநிலைமை நமக்கு இருக்கிறது. ஆனால் ஈமான் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய முஸ்லிம்களுக்கு உண்மையில் இந்த இந்திய நிலப்பரப்பு என்பது நம்முடைய ஈமானுக்கான உரமாக இருக்கின்றது. இங்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால், இன்ன பிற கோட்பாடுகளின் பெயரால் சுரண்டப்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு மத்தியில் குன்தும் ஹைரா உம்மத் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த சமூகம் என்ற நிலையில் அல்லாஹ்வால் பட்டம் வழங்கப்பட்ட நாம் நம்முடைய ஈமானுக்கு சான்று பகரவில்லை என்று சொன்னால் ஒரு துயரமான முடிவு நம்மை சூழ்ந்துவிடும். இதைத்தான் சைத்தானும் எதிரிகளும் எதிர்பார்க்கின்றார்கள். அதை மீட்க வேண்டும், அதிலிருந்து மீள வேண்டும் என்று சொன்னால், இறைவனின் திருப்தியை பெற வேண்டும் என்று சொன்னால், உண்மையில் ஈமானோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பார்த்தால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறான். நீங்க நினைக்கிறோம், இங்க ஈமானை வெளிப்படுத்துவதால் தான், நம்முடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை வெளிப்படுத்துவதால் தான், இஸ்லாமிய சரியத்தை நாம் பின்பற்ற வேண்டும் எண்ணக்கூடிய சூழல் இருப்பதால் தான் இங்க இருக்கக்கூடிய எதிரிகளும் நமக்கு ஆதரவு தரக்கூடிய மதச்சார்பற்றவர்களும் உங்க நிலைமையை மாத்திக்கோங்க, காலம் மாறிவிட்டது என்று நம்மை கதைத்து நம்மிடம் அறிஞர்களாக போலி தலைவர்களாக வலம் வரக்கூடியவர்களும் வேற வழி இல்லை, நம்முடைய வீட்டுக்குள்ள மனசுக்குள்ள முடிஞ்சா மாறி கூட போய்க்கோங்க, வேற வழி இல்லைன்னு சொல்லக்கூடிய கோழைகள் இன்னைக்கு நமக்கு அதிகார மையத்தில் நம்முடைய சமூகத்தில் உருவாகி இருப்பதை பார்க்கிறோம். இது போன்ற சூழலில் இஸ்லாமிய இயக்கம் என்பது முழு மனித சமூகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்ற பொறுப்பில் உள்ள இயக்கம் என்பது குறிப்பாக அதன் முகவர்களாக இருக்கக்கூடிய ஈமான் கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை தட்டி எழுப்பதும், அவர்கள் மறந்துவிட்ட, அவரிடம் தோய்ந்து விட்ட, அவரிடம் இருக்கக்கூடிய விரக்தியாக இருக்கக்கூடிய சூழலை எல்லா கால சூழலிலும் ஈமானுக்கு சோதனைகள் ஏற்பட்டிருக்கின்றது, மகிழ்வும் ஏற்பட்டிருக்கின்றது. இங்கு அதிகாரம் தரப்பட்டாலும் நாம் அல்லாஹ்வின் ரப்பாக ஏற்றுக்கொண்டு அவன் அடிமையாக வாழ்ந்து ஈமானை பறைசாற்றுவோம். மாறாக நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டாலும் அல்லது உலகத்தின் தேவைகள் நமக்கு குறைக்கப்பட்டாலும் நமக்கு பல்வேறு துன்பங்கள் துயரங்கள் எடுத்தப்பட்டாலும் இந்த இந்தியாவில் நாம் ஈமான்தாரிகளாக வாழ்வதன் மூலமாகத்தான் அல்லாஹுடைய உதவி இருக்கின்றது. முழு மனித சமூகத்துக்கான வழி அதில் தான் இருக்குது. நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறணும், நாம ஈமான் கொண்டு வாழ்வதால் நமக்கு மட்டுமான வாழ்க்கை மேம்படவில்லை, இந்த முழு மனித சமூகமும் இதனால் தான் ஈர்க்கப்படுகின்றது. இந்த உலகத்தில் எங்கெல்லாம் நெருக்கடிகளுக்கு மக்கள் முஸ்லிம்கள் ஆளாக்கப்பட்டார்களோ அவருடைய இஸ்திகாமத்தை பார்த்து, இந்த கால சூழலில் ஆயுதங்களால் விரட்டப்படக்கூடிய அந்த பலஸ்தீன் மக்களை பார்த்து, அந்த காசாவின் மக்களை பார்த்து, அதை ஆய்வு செய்யக்கூடிய பல்வேறு நபர்கள் இவர்களை இப்படிப்பட்ட உறுதிக்கு, இவ்வளவு பெரிய ஏகாதிபத்தியத்தின் அக்கிரமத்துக்கு எதிராக நிற்கக்கூடிய உரத்தை கொடுத்தது என்று சொன்னால் இந்த ஈமானும் இந்த இஸ்திகாமத்தும் தான். அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய ஈமான் இப்படிப்பட்ட சோதனைகளில் அவர்களை உறுதியாக இருப்பதின் மூலமாக அவர்கள் இதை தாண்டி ஆயுதம் இல்லாமல், பொருள் இல்லாமல், வேற எந்த உலகத்தின் தொடர்பு இல்லாமல் அவர்களால் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை எதிர்க்க முடிகிறது என்று சொன்னால் அவர்கள் நம்பி இருக்கக்கூடிய ஈமான் என்பதை இன்றைய பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் ஒப்புக்கொள்ளக்கூடிய சூழலில் இந்தியாவில் பாமரர்களாக, பெரும் அறிவினர்களாக, பாவம் சுரண்டப்படக்கூடிய மூட நம்பிக்கையில் உள்ள இந்த மக்களுக்கு மத்தியில் நம்முடைய ஈமானை நாம் சாதாரணமாக பிரதிபலித்தாலே ஒரு நல்ல வணிகனாக, ஒரு நல்ல சமூக வீரனாக, ஒரு நல்ல குடும்பத்தின் அமைப்பில் உள்ளவனாக, ஒரு நல்ல சமூக பண்பாளனாக, ஒரு நல்ல அண்டை வீட்டுக்காரனாக இஸ்லாம் சொல்லக்கூடிய ஈமானின் பண்புகளை பிரதிபலித்தாலே நாம் வாழக்கூடிய இஸ்லாமிய இந்த இந்திய சமூகத்தில் ஒரு பெரும் மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதன் மூலம் நமக்கு எத்தனை பெரிய நெருக்கடிகள் வந்தாலும் அதற்கு பற்றி கிஞ்சிற்றும் கவலை இல்லை. ஏனென்றால் ஈமானை தொலைத்துவிட்டு இந்த உலகத்தை பெறுவதில் எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. மாறாக ஈமானுக்காக இந்த உலகம் என்னை தொலைக்கிறது என்று சொன்னால் அதை விட பெரும் பாக்கியம் இல்லை. இது மட்டுமே என்னிடம் உள்ள செய்தி. இந்த தொடர் பிரச்சாரத்தில் முஸ்லிம்கள் ஈமானுடனும் இஸ்திகாமத்துடனும் வாழ்வதுதான் இந்தியாவில் முஸ்லிம்களின் மீளெழுச்சியும் விடுதலையும் இருக்கிறது என்று கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا.